கழகத்தின் இணை ஒருங்கிணைப்பாளர் சோழமண்டல தளபதி அண்ணன் ஆர்வி அவர்கள் சிறப்புரையாற்றுவார்.
இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா இவர்களுடைய நல் ஆசியோடு கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய அண்ணன் ஓ பி எஸ் அவர்களுடைய ஆணைக்கு இணங்க அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களின் உரிமை மீட்பு குழு நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கின்ற ஆற்றல் மிகு மாவட்ட கழக செயலாளர் அன்பு சகோதரர் கோவிந்தராஜ் அவர்களே, நிறைவாக சிறப்புரையாற்ற இருக்கின்ற இந்த கழகத்தின் காவலர் வருங்கால தமிழ்நாட்டின் நிரந்தர முதலமைச்சர் அண்ணன் ஓ பி எஸ் அவர்களே, எனக்கு முன்னால் நல்ல பல கருத்துக்களை கூறி அமர்ந்திருக்கின்ற என்றைக்கும் அண்ணனுக்கு பக்கபலமாக இருந்து அவருடைய தந்தை வழியில் நல்லதை தீயதை எடுத்துச் சொல்லி இந்த இயக்கத்திற்கு வலு சேர்த்துக் கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரர் துணை ஒருங்கிணைப்பாளர் மனோஜ் பாண்டியன் அவர்களே, முன்னாள் அமைச்சர், திருச்சி மாநகர் மாவட்ட கழக செயலாளர், இன்றைக்கு இந்த இயக்கத்திற்கு பணம் சேர்த்துக் கொண்டிருக்கின்ற அண்ணன் வெள்ளமண்டி நடராஜன் அவர்களே, சென்னை மாவட்டத்தில் சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டு அண்ணனுக்கு உறுதுணையாக காலால் இட்ட வேலையை தலையால் செய்வேன் என்று செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரர் கொளத்தூர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, நாமக்கல் மாவட்ட கழக செயலாளர், உடல்நிலை சரியில்லாத நேரத்திலும் தொடர்ந்து எங்களோடு பயணித்துக் கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரர் பழனிசாமி அவர்களே, அன்பு சகோதரி திருமதி பழனிசாமி அவர்களே, கிருஷ்ணகிரி மாவட்டத்தினுடைய மாவட்ட கழக நிர்வாகிகளே, ஒன்றிய கழக நிர்வாகிகளே, நகர கழக நிர்வாகிகளே, பேரூர் கழக நிர்வாகிகளே, உள்ளாட்சியுடைய நிர்வாகிகளே, கிளைக்கழக நிர்வாகிகளே, செயல் வீரர்களே, மகளிர் அணியைச் சேர்ந்த சகோதரிகளே, சார்பணியைச் சேர்ந்த சகோதர சகோதரிகளே, நிறைவாக நன்றி வரவேற்பு இங்கே வரவேற்புரையாற்றிய முன்னாள் சேர்மன் ஒன்றிய கழக செயலாளர் சகோதரர் முனியப்பன் அவர்களே, நிறைவாக நன்றி உரையாற்ற இருக்கின்ற ஒன்றிய கழக செயலாளர் சகோதரர் சின்னசாமி அவர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த தொண்டர்களின் உரிமை மீட்பு குழு எனக்கு முன்னால் பேசிய சகோதரர் கோவிந்தராஜ் அவர்களும் அன்பு சகோதரர் மனோஜ் பாண்டியன் அவர்களும் விரிவாக எடுத்துச் சொன்னார்கள். நான் உங்களிடம் சொல்ல விரும்புவது, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை புரட்சி தலைவர் தோற்றுவித்தார். திராவிட முன்னேற்ற கழகத்தை அண்ணா தோற்றுவித்தார். அண்ணாவுக்கு பிறகு அண்ணா எவ்வழி நடந்தாரோ அவ்வழியே புரட்சி தலைவர் தொண்டர்களை மதித்தார். திராவிட முன்னேற்ற கழகத்தை அண்ணா பெருமையாக சொல்லுவார், நாமெல்லாம் ஒரு தாய் வயிற்றில் பிறக்க முடியாதவர்கள், பல தாய் வயிற்றில் பிறந்த குழந்தைகள் அண்ணன் தம்பிகளாக இருக்கிறோம் என்று அப்படி உணர்வோடு இந்த கட்சியை வளர்த்தவர் அண்ணா. அதுபோல் புரட்சி தலைவர் ரத்தத்தின் ரத்தங்களே என்று சொல்லி ஒரே ரத்தம் அப்படி உணர்வோடு வளர்த்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மக்களால் நான், மக்களுக்காக நான் என்று இந்த மக்களுக்காகவே வாழ்ந்து ஏழை எளியவர்கள் வாழ்வில் விளக்கேற்றி வைத்தவர் புரட்சி தலைவி அம்மா. அப்படிப்பட்ட தலைவர்கள் வகுத்தந்த திராவிட இயக்கத்தில் எடப்பாடி என்ற நச்சுப்பாம்பு புகுந்து உண்மையான உறவு என்ன, தொண்டர்களின் உரிமை என்ன, புரட்சி தலைவர் கட்டி காத்த கண் அண்ணா கட்டி காத்த கண்ணியம், கடமை, கட்டுப்பாடு எங்கே? புரட்சி தலைவர் கட்டி காத்த பாச உணர்வு எங்கே? புரட்சி தலைவி கட்டி காத்த அன்பு எங்கே? அத்தனையும் குழி தோண்டி புதைத்துவிட்டு தான் என்ற அதிகாரத்தில் நாலரை வருடம் அம்மா இல்லை, பல ஆயிரம் கோடி கொள்ளையடித்த பணத்தை வைத்து இந்த கட்சியை தன்னுடைய சொந்த குடும்ப கட்சியாக்கிவிடும் என்று பதவி வெறியில் யார் தனக்கு பதவி கொடுத்தார்களோ இன்னும் ஆயிரம் ஆண்டு காலானாலும் அவர் தவழ்ந்து சென்ற அந்த புகைப்படத்தை பார்த்தால் இப்படிப்பட்ட ஒரு கேவலமான பிறவி கொடுத்தவரையே நாய் என்று சொன்ன ஒரு நச்சு பாம்புதான் எடப்பாடி பழனிசாமி. அந்த எடப்பாடி பழனிசாமி தான் இந்த அதிமுகவை கைப்பற்ற நினைக்கிறார். அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார், நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கின்றார், அமைச்சராக இருந்திருக்கின்றார், முதலமைச்சராக இருந்திருக்கின்றார். யாருக்காவது ஒரு ஏழை தொண்டனுக்கு ஒரு வேலை வாங்கி கொடுத்திருந்தால் நான் அதிமுகவை விட்டு விலக தயார்.
யாரையும் ஐபிஎஸ் மினிஸ்டராக இருந்தவரை ஒரு கட்சிக்காரனை அவர் வீட்டில் பார்த்ததில்லை. சென்னையில் கான்ட்ராக்ட்காரன் தான் பார்ப்பார், கான்ட்ராக்ட்காரனிடம்தான் பேசுவார். கட்சிக்காரனை அவர் வீட்டில் யாராவது பார்த்திருக்கிறீர்களா? பக்கத்து ஒன்றுபட்ட மாவட்டம் ஒரு காலத்தில், இப்பொழுது பக்கத்து மாவட்டம். எந்த தொண்டனும் எடப்பாடி பழனிசாமியை சாதாரணமாக பார்க்க முடியாது. அப்படி பணம் பதவி வெறி பிடித்த ஒரு சகுனிதான் எடப்பாடி பழனிசாமி. நீங்கள் வரலாறை படித்திருப்பீர்கள். சூரியன் சீசர் மாபெரும் வெற்றி வீரன். அவன் செல்லுகின்ற இடத்தெல்லாம் வெற்றியைத்தான் சூடுவான். அவனை குத்துவார்கள். கடைசியாக குத்துபவன் யார் என்றால் புரூட்டஸ். அவனை திரும்பி பார்த்து விட்டு சொல்வான் சீசர், you do Brutus என்று. நீயுமா புரூட்டஸ் என்று கேட்பான். அப்படி அண்ணனை ஒத்த தலைமை அண்ணனை நீக்க வேண்டும் என்று ஒவ்வொருவரும் மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் பேசும் பொழுது கடைசியாக பேசிய கே பி முனுசாமி தான் அண்ணனை ஒத்த தலைமை எடப்பாடி பழனிசாமி என்று சொன்னார். அப்பொழுது அண்ணன் சொன்னார், you do K P Munusamy, நீயுமா முனுசாமி என்று கேட்டார். அப்படி ஜூலியஸ் சீசரை குத்திய புரூட்டஸ் போல இன்றைக்கு அண்ணன் முதுகில் குத்தியவர் K P Munusamy. K P Munusamy அரசியலில் அட்ரஸ் இல்லாமல் போனவர். தர்ம யுத்தம் துவங்கியதால் அவருக்கு மரியாதை கிடைத்தது. இணைந்த பொழுது அவருக்கு துணை ஒருங்கிணைப்பாளர் கிடைத்தது. இல்லை என்றால் பர்மா அகதியை போல், இலங்கை அகதியை போல் சந்திக்கு சந்தி நிற்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். அப்படி நன்றி மறந்தவர் எதோ பேசினார், மிகவும் கேவலமாக பேசினார். நான் கே பி முனுசாமிக்கு சொல்லிக் கொள்கிறேன், என்றைக்கும் ஊர்க்குருவி உயர பறந்தது கிடையாது. நீ ஊர்க்குருவி, இங்கதான் சுத்தலாம். இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கட்டி காக்கக்கூடிய, தொண்டர்களை அரவணைத்து செல்லக்கூடிய அமைதியின் இருப்பிடம், அன்பின் பிறப்பிடம் அண்ணன் ஓ பி எஸ் அவர்கள் தான் இந்த அதிமுகவுடைய தலைவர், வருங்கால தலைவர். இந்த இயக்கத்தை அம்மா நினைத்தது போல் நூறாண்டு காலம் ஆட்சியில் வைப்பார். தமிழ்நாட்டின் இந்த கட்சி வளர்வதற்கு துணை இருப்பார். நீங்கள் எல்லாம் சிறப்பாக பணியாற்றி கோவிந்தராஜ் கஷ்டத்திலும் மிக அழகாக மிக சிறப்பாக தமிழ்நாட்டிலேயே நாங்கள் தந்த கூட்டத்தில் சிறப்பான கூட்டம் முதலிடம் வகிப்பது கிருஷ்ணகிரி. அது வருகிற தேர்தலிலும் முதலிடம் வகிக்க வேண்டும், அதற்கு நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டு தந்த வாய்ப்புக்கு நன்றி சொல்லி.
விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.